Hi guys, welcome to Bindhu Kutty entertainment. இப்போ வந்து நம்ம எங்கே போக போகிறோம்னா, நம்ம சர்ச்சில் வந்து பொங்கலுக்காக வந்து கோலப்போட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து மம்மி, அம்மச்சி, ஆன்ட்டி எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அத்தை எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து அங்கே தான் போக போகிறோம். பட் இதில் என்ன ஒன்றுன்னா, நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண போகிறது கிடையாது, நம்ம ஆடியன்ஸ் தான். பட் நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச குட்டி குட்டி ஹெல்ப்லாம் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு எப்படியோ அங்கே போயிட்டு எப்படியோ ஜாலியாக இருக்கும். நெக்ஸ்ட் எப்படியோ நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக பொங்கல் வருது, அதுக்கே வந்து சர்ச்சில் செலிப்ரேஷன்லாம் இருக்கும். வீட்லேயும் நம்ம ஜாலியாக இருக்கலாம். அந்த மாதிரி அடுத்தடுத்து அடுத்து நம்மளுக்கு ஒரே ஜாலி இருக்குது. அதால் வாங்க பார்க்கலாம்.
ம்.
போதுங்க, இப்போ வாங்க.
ஹாய், நம்ம சர்ச்சில் கோலப்போட்டி இருக்குன்னு சொன்னா இல்லைங்களா பாப்பா, அதுக்காக வந்துட்டு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், சாம்பார், வாழைப்பூ வடை எல்லாமே செஞ்சுருக்கோம். நம்ம கோலம்லாம் போட்டுட்டு அதை டெக்கரேஷன் பண்ணலாம் நாம. ஓகே, வாங்க சர்ச்சில் பார்க்கலாமா? கிட்ட கட் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் தான் உள்ள போகலாம். மாமா, பெரிய மாமா.
அம்மா
இரு, மெதுவா அப்புறம்.
ஆஹா, ஆ ஆ இ இ உ உ மறுபடியும் உ உ போட்டுக்கிறியா? இல்லை, இங்கே இன்னொரு உ உ போட்டுக்கிற. ஐ ஓ ஓ வரணும். ஆ, அதான் எல்லாம் எல்லாம் போதும் போதும், அது போதும்.
இருக்கிற காய் பசங்க சாப்பிட்டாலும் ஒரு உண்டு கொடு.
இந்த அந்த பையன் இறந்துட்டான். அந்த ஒரு பையன் எங்கள் வீட்டாண்ட. எப்படியா? ம். அங்கே கரெக்டாக இருக்குது சாந்தி. என்ன சாந்தி நீ? அங்கே கரெக்டாக இருக்குது, இங்கே தான் தப்பாகுது. அதான் நான் இத்தை மூடுனா அத்தை மூட்டை.
இந்த ரெண்டு தான் வேணாம்.
ஆ போடு போடு, ஊ போடு கருப்பில்.
அது மாத்தி மாத்தி இருந்தா தப்பு இல்லை, விடுதா.
இந்தா. இல்லை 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 எல்லாம் போடு.
நோஞ்சி நோஞ்சி போற மாதிரி இருக்குது.
போடுங்க இதை ஜீரோ இது வேற கலர் இரு நான்
அக்கு போடல சாந்தி, அக்கு மேவா.
ஏன்னு தெரியல ஆசிரியர்.
ஆ சொல்லில்ல, இந்தா. இரு, அப்படியே வச்சு அமுக்கு காத்த இருக்கா, வரேன்.
அப்படிக்கா இது ஓகேவா?
வரேன் வரேன், எடுங்க எடுங்க எடுங்க, நான் வந்துடுறேன் வந்துடுறேன். போக நேரம் ஆகுது. கரும்பு இந்த பக்கம் போட்டுக்குது, இடம் அங்க இருந்துச்சுன்னு போட்டீங்களா கரும்பை? ஓ, படுக்க வச்சுக்குது கரும்பை. Okay, thank you.
மாதா மாதா
வாழ்க.
எனக்கு தெரியல, இங்க வந்த பிறகுதான் தெரியுது.
சொல்லு.
கையில் இருக்கிற சிஸ்டர்.
எனக்கு தெரியாதும்மா, நானும் உங்களை மாதிரி போயிட்டோம்.
என்னம்மா?
ம், என்னம்மா?
சூப்பர் இருக்குது. ஃபஸ்ட்டு ரெண்டாவது யாருக்குன்னு தெரியல. இல்லைக்கா, அழகாக இருக்கு.
ஆமா, பிரியாணி அரிப்பு வரக்கு இல்ல, அது லேட் டைம் ஆயிடுச்சுக்கா. சக்கரை பொங்கல் தான் வாங்கிக்கலாம்னு நினைச்சோம். நீங்க தர மாட்டேன்னு அதனால தான் நாங்க எங்க பொங்கல் மெதுவாக ஆகட்டும்னு நினைச்சோம். அக்கா, நான் இன்னும் வேற மாதிரி வச்சிருந்தேன். பிரியாணி டெக்ஸா மாதிரி.
கண் புதுவாகுது, குழப்பமா பாடு.
ஒரு கலர் போ, சும்மா தூவிடு, ஏதாச்சும் ஒரு கலர் தூவிட்டு இந்த ஒயிட்டை மேலே வச்சு அப்படியே எடுத்துரு, அவ்வளோதான். ஒரு கலர் கீழே போட்டிருப்பா, ஒரு கலர் போட்டு, ஒரு ரெண்டே ரெண்டு கலர் இருக்கு. கலர் போட்டு இந்த மேலே தூக்கி அந்த கலர் மேலே வச்சுட்டு இந்த ஒயிட்டை மட்டும்.
இல்ல, அது நல்லா ஒரிஜினல் மாதிரி தான் ஃபீல் ஆகுது.
வச்சிட்டிங்களா?
இல்லை, அம்மா கிட்ட அம்மா ஒன்றும் சொல்லலை. யாரே இந்த இருங்கம்மா இப்போ யாஷினிட்ட பேசுகிறம்மா அப்படின்னு. சரிப்பா அப்படின்ட்டாங்க. ஒன்றும் சொல்லல அம்மா.
ஏற்கனவே மேக்கப்.
நான் கோவம்லாம் பண்ணல.
என்ன?
இப்படியா இப்படியா ஒரு
ஐயோ இருக்கட்டாண்ணா.
இருந்ததையா போய் வரேன். பாப்பா காட்டும் கூட.
போதுங்க போதுங்க. ஆ
இது பாருங்க, இது பாருங்க, ஒன்றும் கொடுக்கல.
பொரியல் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
எப்படி பிடிப்ப?
அவரைக்காயும் சக்கரவள்ளி கிழங்கு.
ம்.
சக்கரவள்ளி கிழங்கு அவ்வளோ சத்தா, அவ்வளோ நல்லதா வரும்.
சக்கரவள்ளி கிழங்குல அக்கா ஒரு வாட்டி பாயாசம் செஞ்சாங்களே, ஞாபகம் நல்லா இருக்குது எனக்கு. ஏதோ ஒரு கிழங்கு ஆனா செஞ்சீங்க, நல்லா இருக்கு.
தண்ணி பாட்டில் எடுத்துருந்தீங்களா வண்டியில?
இல்லையே.
வண்டி வெளில விட்டு வச்சுக்கிறீங்களா?
இந்த ஊருக்கு உள்ள. பொங்கல் சாப்பிட்றா?
சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட சாப்பிட மாட்டான்.
ரிசல்ட் எப்போ?
அப்போ போதும்பா.